பட அறவேல் அல்குல் உமைபாகமதாயன் மெய்நாள்தோறும் பிரியா வினை கேடா விடைப்பாகா.
சென்னாவலர் பலசூழ் புகழ் திருப்பெருந்துறை உறைவாய் என்னால் கழிந்தென்னால் இருமாக்கேன் இனியானே.
நானார் அடி அணைவான் ஒரு நாய்க்கே தவிசிற்றிங்கு ஊனார் உடல் புகுந்தான் உயிர் கலந்தான் உளம்பெரியான்.
தேனார் சடை முடியான் மன்னு திருப்பெருந்துறை உறைவான் வானோர்களும் அறியாததொரு வளம் ஈந்தனன் எனக்கே.
என்னை நான் என்பது அறியேன் பகலிரவாவதும் அறியேன் மனவாசகம் கடந்தான் என்னை மத்தன் மத்தனாக்கே.
தினமால் விடை உடையான் மன்னு திருப்பெருந்துறை உறையும் பணவன் என செய்த படிரறியேன் பரஞ்சுடரே.
எனக்கேடரும் உளரோ பிற சொல்லேர் வேன் உலகில் என்னைத்தான் புகுந்தாண்டான் எனதென்பேன் புறையூருக்கே.
வினைதான் புகுந்தெல்லே பெருந்துறையில் உறை பெம்மான் மனத்தான் கண்ணில் அகத்தான் மறுமாற்ற திணையானே.
பற்றாங்கவை பற்றேர் பற்றும் பற்றாங்கது பற்றி நற்றாம் கதை அடிவோம் எனினின் கெடுவேர் ஒடிவெம்மே.
தெற்றார் சடைமுடியான் மன்னு திருப்பெருந்துறை இறைஞ்சி கற்றாங்கவன் கழல்பேணிழலோடும் கலந்தேன்.
கடலேன் திரை அது போல் வரு கலக்க மலமறுத்தென் உடலாம் எனது உயிரும் புகுந்து ஒளியா வண்ணம் நெறிந்தான்.
சுடரும் சுடர்மதி
சுடர்மதி சூடிய திருப்பெருந்துறை உறையும் படரும் சடை மகுடத்தெங்கள் பரன்தான் செய்த படிரே.
வேண்டேன் புகழ் வேண்டேன் செல்வம் வேண்டேன் மண்ணும் என்ன வேண்டேன் பிற பிறப்பு சிவம் வேண்டாதமையாலா.
தீண்டேன் சென்று சேர்ந்தேன் மண்ணு திருப்பெருந்துறை உரைதான் பூண்டேன் புறம் போகேன் இனி புறம் போகல் ஒட்டேனே.
போற்றேன் எனக்கென்கோ குறை கடல்வாய் அமுதென்கோ காத்தேன் எங்கள் அரணே அருமருந்தே எனதரசே.
சேற்றார் வயல் புடை சூழ் திரு திருப்பெருந்துறை உறையும் நீற்றார் கருந்திருமீன் இனி மலனே உடையானே.
எச்சம் அறிவேன் எனக்கு இருக்கின்றதை அறியேன் அச்சோ எங்கள் அரணே அருமருந்தே எனதமுதே.
செத்தை மலர் புரை மேனியில் திருப்பெருந்துறை உறைவான் நித்தம் என நெஞ்சில் மணியானாகி
வான் பாவிய உலக தவமே செய்ய அவமே ஊன் பாவிய உடலை சுமந்தடவி மரமானேன்.
தேன்பாய் மலர் கொன்றை மனு திருப்பெருந்துறை உறைவாய் நான் பாவியன் ஆனால் உனை நல்காய் எனலாமே.
நான் பாவியனானால் உன்னை
நல்காய் எனலாமே.
திருச்சிற்றம்பலம்.
வான் கலந்த மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அச்சபத்து தில்லையில் அருளியது.
அறவும் அஞ்சேன் பொய்யர்தம் மெய்யும் அஞ்சேன் கற்றைவார் சடையும் அண்ணல் கண்ணுதல் பாதம் நன்னி.
அற்றமோ தெய்வம் தன்னை உண்டென நினைந்து மாற்று
கற்றில்லாதவரை கண்டால் அம்மனானஞ்சுமாறே.
இருவரே வேட்கை வந்தால் வினைகடல் கொள்ளும் அஞ்சேன் இருவரால் மாறு காணா எம்பிரான் தம்பிரானாம்.
திருவுரு அன்றி மற்றோர் தேவர் தேவர் என்ன அருவராதவரை கண்டால் அம்மனானஞ்சுமாறே.
அன்புறால் வீழும் அஞ்சேன் வழக்கியார் கடைக்கண் அஞ்சேன் என்பெலாம் உருக நோக்கி அம்பலத்தாடுகின்ற.
என்பலாம் அணியை ஏத்தி
ஈதர் பருக மாட்டா அன்பில்லாதவரை கண்டால் அம்மனானஞ்சுமாறே.
அணியனார் கிளவி அஞ்சேன் அவர்கிரி முறுவல் அஞ்சேன் வெளிய நீராடும் வெண்ணி வேதியன் பாதம் நன்னி.
துணிவுலாம் கண்ணராகி தொழுதழுதுள்ளம் நெக்கிழ்ந்து அணியில்லாதவரை கண்டால் அம்மனானஞ்சுமாறே.
துணியெலாம் வரினும் அஞ்சேன் பிறப்பினோடு இறப்பும் அஞ்சேன் துணியிலா அணியினான் தன் தொழும்பரோடு அழுந்தி அம்மாள்.
துணிநிலம் பிறந்தும் காணா சேவடி பரவி வெண்ணில் அணியில்லாதவரை கண்டால் அம்மனானஞ்சுமாறே.
வாழ்வுலாம் இனியும் அஞ்சேன் வரைபுலன் விடினும் அஞ்சேன் தோள்முலாம் நீற்றன் ஏற்றன் சொற்பதம் கடந்த அப்பன்.
தாள தாமரை ஏற்றி தடமலர் புனைந்து நெய்யும் ஆளலாதவரை கண்டால் அம்மனானஞ்சுமாறே.
நகைவிலா பழியும் அஞ்சேன் சாதலை முன்னம் அஞ்சேன் புகைமுகம் வெறிகை வீசி பொலிந்த அம்பலத்துள்.
உள்ளாடும்.
முகநகை கொன்றை மாலை முன்னவன் பாதம் ஏத்தி அகமிலாதவரை கண்டால் அம்மனான் அஞ்சுமாறே.
அரிசெறி களிறும் அஞ்சேன் கழல்விழி உருவை அஞ்சேன் வெறிகமழ் சடையன் அப்பன் விண்ணவர் நண்ண மாட்டார்.
நெறிதரு கழல்கள் ஏத்தி திரும்பிவை திருந்த மாட்டார் அறிவிலாதவரை கண்டால் அம்மனான் அஞ்சுமாறே.
மஞ்சுளாம் உருவும் அஞ்சேன் மன்னரோடு உறவும் அஞ்சேன் நஞ்சமே அமுதம் ஆக்கும் நம்பிரான் எம்பீரானாய்.
செஞ்சவே ஆண்டு கொண்டான் திருமுன்னம் தீட்ட மாட்டாது அஞ்சுவார் அவரை கண்டால் அம்மனான் அஞ்சுமாறே.
வானிலா வாழி அஞ்சேன் கூற்றுவன் சீற்றம் அஞ்சேன் மீனிலா அணியினானை நினைந்து நைந்துருகி நிற்கு.
வானிலாம் கண்கள் சோர வாழ்த்தி நின்றேத்த மாட்டார் ஆடலாதவரை கண்டால் அம்மனான் அஞ்சுமாறே. ஆடலாதவரை கண்டால் அம்மனான் அஞ்சுமாறே.
திருச்சிற்றம்பலம். வான் கலந்த மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
திரு பாண்டிப்பதிகம் திருப்பெருந்துறையில் அருளியது.
கருவறை மங்கை தன் பங்கரை பாண்டிய காரமுதா ஒருவரை ஒன்றுமில்லாதவரை கழற்போதிரந்தி.
சேவகன் என்றொரு தீப்பறி மேற்கொண்ட சேவகனார் ஒருவரை அன்றி ஒருவறியாது தன் உள்ளமதே.
மதுரை மறந்தறி மான்கொள்வ சாதவர் சாத்தி சொன்னோம் கதிரை மறந்து கண்ணோதி கடு கடை கைப்பிடித்தே.
குதிரையின் மேல் வந்து கூடிடுமே கொடி கேடு கண்டே மதுரை மன்னர் பெற போட மருந்திடுமே.
நீரின்ப வெள்ளத்துள் நீந்தி குளிக்கின்ற நெஞ்சம் கொண்டே பாரின்ப வெள்ளம் குளப்பறி மேற்கொண்ட பாண்டியனார்.
ஓரின்ப வெள்ளத்து குரு கொண்டு தொண்டரை உள்ளம் கொண்டார் பேரின்ப வெள்ளத்துள் பெய்கழலே சென்று பேணுமினே.
பிரியும் பிறவிக்கு நல்லவர் வல்லவன் தென்னாட்டே இறைவன் காலம் இக்காலம் எக்காலத்துள்ளும்.
அறிவன் கதிர்வான் உரைகழி ஆனந்தமா கடவி எரியும் பிறப்பையும் எரிந்தார் புரள இருநிலத்தே.
காலமுண்டாகவே காதல் செய்யுமின் கருதறிய நாணமுண்டானோடு நான் முகன் வானவன் அறிய.
ஆழமுண்டான் எங்கள் பாண்டி பிரான் அடியவர்க்கு மூல பண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமினே.
காலமுண்டாகவே காதல் செய்யும் உய்யுமின் கருதறிய நாணமுண்டானோடு நான் முகம் வானவன் அறிய.
ஆழமுண்டான் எங்கள் பாண்டி பிரான் தன் அடியவர்க்கு மூல பண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமினே.
காலமுண்டாகவே காதல் செய்யுமின் கருதறிய நாணமுண்டானோடு நான் முகன் வானவன் அறிய.
ஆழமுண்டான் எங்கள் பாண்டி பிரான் அடியவர்க்கு மூல பண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமினே.
வேண்டிய மாய இருள் தடைய பொருளும் விளங்க தோன்றிய ஜோதியை மீனவனும் சொல்ல வல்லனல்லன்.
வேண்டிய போதே விளக்கிலை வாய்தல் விரும்புமின்றால் பாண்டியனார் அருள் செய்கின்ற மூர்த்தி பரிசிதுவே.
மாயவனை பரிமேல் கொண்டு மற்றவர் கை கொழலும் போயரும் இப்பிறப்பென்னும் பகைகள் சூழ்ந்தவர்க்கு.
ஆயனரும் பெரும் சீருடை தன் அருளே அருளும் சேய நெடும் கொடை தன்னவன் சேவடி சேர்மிங்களே.
அழிவின்றி நின்றது ஆனந்த வெள்ளத்திடை அழுத்தி கழிவில் கருணையை காட்டி கழிவினை அகற்றி.
பழமலம் பற்றரு தாண்டவன் பாண்டி பெரும் பதமே முழுதுலகம் தருவான் கொடையே சென்று முந்துமினே.
இரவிய தீவினை மேலை பிறப்பு முன்னி கடக்க பரவிய அன்பரை என்பொருக்கும் பரம் காட்டிய நாள்.
புறவியின் மேல் வர கொல்ல கொல்லப்பட்ட பூங்கொடியார் மரபிய மேல் கொண்டு தம்மையும் தாம் அறியார் மறந்தே.
கூற்றை வென்றாங்கைவர் கோக்குலையும் இருந்தழகால் வீற்றிருந்தான் பெரும் தேவியும் தானும் ஒரு மீனவன் கால்.
ஏற்று வந்தார் உயர் கொண்ட திரள் ஒற்றை சேவகனே தேற்றமில்லாதவர் சேவடி சிக்கன சேர்மின்களே. தேற்றமில்லாதவர் சேவடி சிக்கன சேர்மின்களே. திருச்சிற்றம்பலம். வான் கலந்த மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
வரேன் ஃபர்ஸ்ட்.
ஆ, ரைட். திருச்சிற்றம்பலம்.
கும்பக்கண்கனதே ஒளிவர நிறைந்த யோகமே ஓத்தையன் தனக்கு வம்பென பழுத்தன் கொடி முழுதாண்டு வாழ்வர வாழ்வித்த மருந்தே.
செல்வமே சிவபெருமானே எம்பொருட்டுன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே.
வினைவிடாதுகந்த விண்ணவர் கோவே வினையினுடையமை பொருளே முடைவிடதடியே மூற்றரமண்ணாய் முழு புழு புறம்பையில் கிடந்து.
கடைபடவண்ணம் காத்தனை ஆண்ட கடவுளை கருணை மகடலே இடைவிடதுன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே.
அன்னையே அப்பா ஒப்பில்லாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையை பெருக்கே பொழுதினை சுருக்கும் பொழுதலை புலையனை தனக்கு.
செம்மையாய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையை உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே.
அருளுடை சுடரே அழிந்ததோ கனியே பெரும் பிறர் அருந்தவர் கரசே பொருளுடை கலையே புகழ்ச்சியை கடந்த போகமே யோகத்தின் பொலிவே.
திருவிட தழியா சிந்தையுள் புகுந்த செல்வமே சிவபெருமானே இருளிட துன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே.
உனக்கில்லா ஒருவனை அடியே உள்ளத்துள் ஒளிர்கின்ற ஒளியே மெய்ப்பதமறியா வீரிலேற்கு விடுவியதளித்ததொர் அன்பே.
செப்புதற்கு அரிய செய்யும் சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே. ஈர்ப்பிட துன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே.
அறவையன் மனமே கோயிலா கொண்டு ஆண்டளவில ஆனந்தம் அருளே பிறவி விரறுத்தேன் கொடி முழுதாண்ட சிஞ்சகா பெரிய எம் பொருளே.
இரவிலே கண்ட காட்சியில் அணியே செல்வமே சிவபெருமானே. இரவிலே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே.
பாசவேரருக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமாறடியினர் கருளியே போதனை புகுந்தென் சிந்தையில் புகுந்து பூங்கழல் காட்டிய பொருளே.
ஏ துணை விளக்கே செய்யும் சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே. ஈசனே உன்னை சிக்கன பிடித்து எங்கெழுந்தருளுவதினியே.
அத்தனே அண்ட அண்டமாய் நின்ற ஆதிய யாதுமில்லா சித்தனை வந்த சிக்கன பிடித்த செல்வமே சிவபெருமானே.
வித்தனை எல்லா உயிருமாய் மனிதன் இழைத்தவை அல்லவே நிற்கும் எத்தனை உன்னை சிக்கன பிடித்து எங்கெழுந்தருளுவதினியே.
வானினை நோட்டம் தாயினும் சால பரிந்து நீ பாவியினுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பில் ஆனந்தமாய.
தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே. யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே.
பொன்புணல் யாக்கை புரை புரை கனிய கொண்டிடும் கோயிலை புகுந்து என் என்பெல்லாம் உருக்கி எளியாண்ட ஈசனே மாசில்லாமணியே.
துன்பமே பிறப்பே இறப்பொடும் அழுக்கம் தொடங்கலாம் மறுத்தனல் சோதி. இன்பமே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. இன்பமே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. திருச்சிற்றம்பலம்.
கலந்த மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திரு வேசரவு திருப்பெருந்துறையில் அருளியது. இரும்பு தருமணத்தேனை ஈர்த்தீர்த்தென் என் ஊருக்கே கரும்பு தரு சுவை எனக்கு காட்டினை உன் கயலினைகள்.
ஒரு குதிரை உழவு சடை உடையானின் அறிவரெல்லாம் பெருகுதிரை ஆக்கியவாறு அன்றே உன் பேரருளே.
பண்ணாந்த மொழி மங்கை பங்காணியாளனர்க்கே உண்ணாந்தராரமுதே உடையானே அடியேனை.
அண்ணாந்த பிறப்பறுத்திட்டு ஆழ்வாயில் வாயென்ன கண்ணார உய்ந்தாரே அன்றே உன் கடல் கண்டே.
ஆதமியான் பிறப்பு இறப்பென்னும் அருநரகில் ஆதரும் இன்றியே அழுந்து வேர்க்கு ஆயன்றே.
உதமணி நஞ்சுண்ட உடையானே அடியே கொள் பாதமலர் காட்டியாரே அன்றே எம் பரபரணே.
பச்சை தளர வாட்டி படசடைய பாதமல உச்சத்த பெருமானே அடியேனை உழிய கொண்டு.
எச்சத்தா திருதெய்வம் ஏத்தாதே அச்சோய சித்தத்தார் உய்ந்தவாறு அன்றே உன் திறம் இணைந்தே.
கற்றறியன் கலைஞானோ கஜந்துருகே நாயிடினோ மற்றறியன் பிற தெய்வம் வாக்கு பார்க்கயல் வந்து.
ஒன்றிரு மாந்திருந்தே எம்பெருமானே அடியேற்கு கொட்டவிசை நாய்க்கிடுமாறு அன்றே நீ பொன்னருளே.
பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு நஞ்சாய துயர் கூற நடுங்குவேன் அருளார்.
உந்தேரே பெருமானே உடையானே அடியேனே அன்றே ஆண்டாரே அன்றே அம்பலத்தமுதே.
என்பாவை பிறப்பறுத்திங்கு இமையவர்க்கு அரிய ஒண்ணா தென்பாலை திருப்பெருந்துறை உறையும் சிவபெருமான்.
அன்பாலே அகமேகவே புகுந்தருளி ஆட்கொண்டது என்பாரை நோக்கியவாறு அன்றே பெருமானே.
மூத்தானே மூவாத முதலானே முடிவு இல்லா ஒத்தானே பொருளானே உண்மையுமாம் இன்மையுமாய்.
புத்தானே புகுந்தெங்கே புறமேனை கருணையினால் தேடி ஆண்டவாறு அன்றே பெருமானே.
மறுவீணை மலர்பாதம் மனதில் வளர்ந்துள் உருக தெருவுதொறும் மிக அலறி சிவபெருமான் என்றேத்தி.
பரகேனே பரகருணை கடற்கடலில் படிப்புமாறு அருளெனக்கு நிலை வருதே இடங்கொண்ட அம்மானே.
நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன் தேனாயின் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான்.
தானே வந்தெனதுள்ளாம் புகுந்தடியே அருள் செய்தான் உயிர் வாழ்க்கை ஒரு தந்து வெறுத்திடவே.
ஊனாரும் தானே வந்தனதுள்ளம் புகுந்த அடியேற்கு அருள் செய்தான் ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்தனன்றே வெறுத்திடவே. திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் போற்றி போற்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம். திருப்புலம்பல்.
படிங்க.
உங்கமல தயனொடு மால் அறியாத நெறியானே பொங்கலும் புழி முளையால் கூற வெண்ணீராடி.
திருவாரூர் உடையானே அடியேனே பொங்கல்கள் அவையெல்லாம் புகழே.
சடையானே சடையாடி பயந்து மூகிலை சூழ படையானே பரஞ்சோதி பசுபதி மழவல்லை.
விடையானே விழி பொழி சூழ் பெருந்துறையாய் அடியேனான் உடையானே புனையலாது ஒரு துணை மற்றறியேனே.
யான் வேண்டேன் பூ வேண்டேன் தேன் வேண்டேன் அற்றாரை யான் வேண்டேன் கற்பனவாம் இனி அவையாம்.
குற்றால கமந்துரையும் கூத்தாவும் கரை கிழக்கே கற்றாவின்
மனம் போல கசிந்துருக வேண்டுவனே. கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே.
திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசக மலரடிகள் போற்றி போற்றி.
அருட்பெருஞ்சோதி
அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம். புலாபத்து திரு தில்லையில் அருளியது. பாடுங்கம்மா. ஓடும் கவந்தியுமே
உறவென்று உள் கசிந்து தேடும் பொருளும் சிவன் கழலே என தெரிந்து
குமிழையிட குனித்தடியே ஆடும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
துடியேறிரு கிடை தூய்மொழியார் தோணசையால் செடியேறு தீமைகள் எத்தனையும் செய்திடினோம்.
முடியேன் பிறவேன் எனதகத்தால் உயர்ந்து வித்த அடியேன் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
என்னுள் உண்டு நீ இருவினையை ஈடழித்து துன்பம் களைந்து வந்து உங்கள் தூய்மை செய்து.
முன்பு
முழுதழிய
உள் புகுந்த அன்பே குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
குறியும் நெறியும் குணமுமிலா குணங்கள் தமை பிரியும் மனத்தால் பிரிவறிய வெற்றியனை.
செறியும் கருத்தில் முருத்தமுதாம் சிவபரத்தை அறியும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
பேரும் குணமும் வினைக்குறுமின் பிறவிதனை தூரும் பரிசு துரிசருக்கு தொண்டரெல்லாம்.
சேரும் வகையால் சிவகருணை தேன் பருகி ஆடும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
வாய் குமிமலராய் காயாகி வம்பு பழுத்துடலம் ஆண்டிங்கண் போகாமே.
நம்பும் என் சிந்தை நனைவவண்ணம் நானனவா அம்பம் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
மதிக்கும் திரளடைய வல்லரக்கண் தோள் நெறிய மிதிக்கும் திருவடியின் தலைமேல் வீற்றிருப்ப.
கதிக்கும் பசுபாசம் ஒன்றிலோம் என கழிப்பிங்கு அதற்கும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
இடுக்கும் கருமுற்று என பின் கானகத்தே நடக்கும் திருவடி என் தலைமேல் நட்டமையால்.
கடக்கும் திரள் கண்டகத்தம் வல்லாற்றை அடக்கும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
வாழ் செய்திலாகி பயணியாய் கிடப்பேற்கு கீழ் செய்தவத்தார் கீடு நேர்பட்டு.
பாசைய தாமரை சைவனுக்கு
முன்தலையார் ஆட்சை குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
வரி முளை கொம்பனையால் சூரனுக்கு செம்மை மனத்தால் திருப்பணிகள் செய்வேனுக்கு.
இம்மை தரும் பயன் இத்தனையும் நீங்கொழிக்கும் அம்மை குலாதில்லை ஆண்டானை கொண்டன்றே. அம்மை குலாதில்லை ஆண்டானை கொண்டன்றே.
கலந்த மாணிக்க வாசக மலரடிகள் போற்றி போற்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை பெரும் ஜோதி.